பீஷ்மரின் செயலால் தன் மனம் கவர்ந்தவனை மணக்க முடியாமல் போன அம்பையின் நெஞ்சம் பழிவாங்கும் தீயால் எரிகிறது. தன் துயரத்தை ஆற்றவும் பீஷ்மனுக்கு பாடம் புகட்டவும் அவள் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமரை நாடுகிறாள். மரணமில்லா பெருமை கொண்ட அந்த மாமுனிவரே பீஷ்மரின் குரு. பரசுராமர் பீஷ்மருக்கு இரண்டு வழிகளை முன்வைக்கிறார். ஒன்று, அம்பையை மனைவியாக ஏற்க வேண்டும், இல்லை அவருடனான போரில் மடிய வேண்டும். தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொண்டிருந்த பீஷ்மனுக்கு இது பெரும் இக்கட்டான நிலையை ஏற்படுத்துகிறது. வேறு வழியின்றி தன் குருவுக்கு எதிராக ஆயுதம் ஏந்துகிறான். இருபத்தி மூன்று நாட்கள் அந்த போர் உக்கிரமாக நடக்கிறது. பின் தேவர்களே தலையிட பரசுராமர் போரை நிறுத்த அது சமநிலையில் முடிகிறது. ஆனால் அது அம்பையின் ஆத்திரத்தை தணிக்கவில்லை. அவள் போர்க்கடவுளான கார்த்திகேயனை வேண்டுகிறாள். அவரோ ஒரு தாமரை மலர் மாலையை அம்பைக்களித்து இதனை அணிந்து கொண்டு பீஷ்மனை எதிர்த்து போரிட்டால் வெற்றி நிச்சயம் என்கிறார். ஆனால் அந்த மாலையை அணிந்து பீஷ்மனை எதிர்க்க எந்த மன்னனும் முன்வரவில்லை. பீஷ்மரின் ஆற்றல் அப்படி இருந்தது. கடைசியில் அம்பை கடும் தவத்தை மேற்கொள்கிறாள். உணவு உறக்கமின்றி யமுனை நதிக்கரையில் ஆறு மாதங்கள் அசையாது நிற்கிறாள். அவள் உறுதியை கண்ட சிவபெருமான் அடுத்த பிறவியில் பீஷ்மரின் அழிவுக்கு நீயே காரணமாவாய் என்று வரமளிக்கிறார். காலம் எப்படி சுழல்கிறது! இதுதான் சிகண்டியாக அம்பை பிறந்து வரவும் அர்ஜுனனின் சூழ்ச்சிக்கும் பீஷ்மர் அம்புகளாலான படுக்கையில் உயிர் துறக்கவும் வழிவகுக்கிறது. மகாபாரத தொடருடைய அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.